Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் சாதம் தாங்க செய்ய போகிறோம். தட்டைப்பயிரில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது, நார்ச்சத்து, புரதச்சத்து எல்லாமே நிறைஞ்சி இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாப்பாடு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிரும் அரிசியும் ஈக்குவலாக எடுத்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் தட்டைப்பயிறு. 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. அப்போ தான் வந்து தட்டைப்பயிர் வேகும். இப்போ இதுக்கு தேவையானதில் எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி 3, பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை 5-6 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் குக்கரில் தான் சமைக்க போகிறேன். குக்கர் ஹீட் ஆனதும் பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் நான் வந்து கடுகு சேர்த்திடுறேன். கடுகு சேர்த்திட்டு ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகமும் அதிலே சேர்த்திடலாம். இது ரெண்டும் பொரிஞ்சு வந்ததும் பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திடுறேன். சேர்த்திட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பூண்டு கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு இது நல்லா வந்து வதங்கணும். இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து பெருங்காயம் போடவே மறந்துட்டேன். அதனால் வந்து பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதும் பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் இப்போ எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை வந்து இதில் சேர்த்திடலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினா போதும். வதங்கினதும் நம்ம வந்து மசாலாவை சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ தக்காளி மசாலா எல்லாம் சேர்ந்து வதங்கி வரும். இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக கேட்டு சமைச்சு தர சொல்லி கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்தியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்திடலாம். வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் தண்ணி நம்ம குக்கரில் ரைஸ்க்கு எப்படி தண்ணி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி 4 டம்ளர் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போது வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்ம வந்து அரிசியை சேர்த்தி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு 2 விசில் விட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சாதம் வெந்து வந்துடும். தட்டைப்பயிறு வச்சதுனால பார்த்திங்கன்னா 2 விசில் விடுவேன். சூப்பராக நல்லா சாதம் பார்த்திங்கன்னா குக்கர்லேயே நல்லா வெந்து வந்துடும். இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சு கொடுத்ததுனால என்னோடய குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்குறதுனால நான் அதை வந்து செய்வேன். சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. சாதம் எவ்வளோ சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூட தயிர் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.